Praise Lord, Shalom. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இனிய நாமத்தில் வாழ்த்துக்கள் பல. இன்றைய நாளில் கூட எட்டாவது நாளாக நீதிமானாக மாறக்கூடிய நீதிமொழிகள் எட்டாவது அதிகாரத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதில் நீதிமொழிகள் எட்டில் பதிமூணில் தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படும் பயம், பெருமையையும் அகந்தையையும் தீய வழியையும் புரட்டு வாயையும் நான் வெறுக்கிறேன்னு சொல்லுவார். தீமையை நம்ம வெறுக்கணும், அதுதான் கர்த்தருக்கு பிரியமானது. தீமையை வெறுக்கலைன்னா தேவன் நமக்கு உதவி செய்ய மாட்டார். ஏன்னா தீமையான காரியங்களை நிறைய ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். இந்த தீமையான காரியங்களை நம்ம வெறுத்தத்தான் நீதிமானாக மாற முடியும். அதான் பெருமையே பேசக்கூடாது. அப்போ பெருமையை பேசிட்டு போவோம். சிலர் பார்த்தீங்கன்னா பெருமை எது எடுத்தாலும் பெருமை, நான் அங்கே அப்படி செஞ்சேன் பாரு, இப்படி செஞ்சேன் பாருன்னு, எனக்கு அந்த கார் இருக்கு பாரு, எனக்கு வ என்னுடைய வீண் பெருமையாக பேசிட்டு போயிடக்கூடாது. நான் அப்படி இருந்தேன் இப்படி இருந்தேன், தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை பேசி கொண்டிருப்பாங்க. பார்த்தா சிலர் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ஒருத்தர் பேசிகிட்டு இருக்கிறப்ப என்ன நான் கோயிலுக்காக வேண்டி ஒன்றே கால் லட்சம் கொடுத்தேன் அப்படின்னாரு. அந்த கோயிலுக்கு நான் ஒன்றே கால் லட்சம் நன்கொடை கொடுத்தேங்கிறார். இன்னொருத்தர் பார்த்தா ஒரு லட்சம் கொடுத்தேங்கிறார். இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா எனக்கு இவ்வளோ மூட்டை அரிசி கொடுத்தேங்கிறார், இவ்வளோ பண்ணுறேங்கிறார். இதெல்லாம் வீண் பெருமையாக இருக்கும். இது தேவனுக்கு விருப்பமில்லாத காரியங்களை நம்ம பேசி கொண்டிருக்கிறோம். வீண் பெருமையை தேவன் வெறுக்கிறவராக இருக்கிறார். அதான் அகந்தையாக பேசுறது. அகந்தையாக பேசுறது என்ன? கர்வமாக பேசுறது. எனக்கு எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு அகந்தையாக பேசிட்டு இருக்கிறது. என்னால் இது முடியும் அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்கிறது. இந்த அகந்தைங்களும் அவர் வெறுக்கிறார். அதுக்கு அதனால நம்ம அந்த வழியிலிருந்து வழி விலகி போகணும். தீய வழியை விட்டு போகணும். தீய வந்து தீமையான காரியங்கள் தெரியும் நமக்கு.
Continue.
தீய வழியை வழி விட்டு போகணும். தீய வழினா தீமையான காரியங்கள். நம்ம சாராயம் விற்கிறோம், கஞ்சா கடத்துகிறோம், இதெல்லாம் தீய தேவனுக்கு விருப்பம் இல்லாத காரியங்கள், நாட்டுக்கு விருப்பம் இல்லாதது, நாட்டுக்கு விரோதமாக சட்டத்துக்கு விரோதமான காரியங்கள், எந்த காரியம் செய்தால் தீமையான காரியங்கள். இந்த தீய வழியில விட்டு நம்ம வழி விலகி போகணும். அப்போ அது நீதிமானாக மாற முடியும். புரட்டு வாயின்னு சொல்லுவாங்க. புரட்டுன்னா புரட்டு புரட்டு பேசுறது. இன்னைக்கு சொல்லிடுவாப்புல, நான் இன்னைக்கு பணம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவாப்புல ஒருத்தருக்கு. பார்த்தீங்கன்னா நானா நான் எப்படி சொல்லவே இல்லையே அப்படிங்கிறது. ஒருத்தருக்கு உதவி செய்யறேன்னு சொல்லுவாங்க, ஆனால் என்ன நான் சொல்லவே இல்லையே அப்படின்னு புரட்டு புரட்டி பேசுவாப்புல. இதை நம்பிட்டு அவங்க எத்தனையோ ஏழை ஜனங்களும் இருப்பாங்கள. இந்த ஏழை ஜனங்களை என்ன பண்ண முடியும்? அவர்கள் இதே நம்பிட்டு இருப்பாப்புல, கரெக்டாக கொடுத்துருவாரு அப்படின்னு. ஆனால் அப்படி கொடுக்க முடியாத சூழ்நிலையில அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க வெக்ஸாகி போயிடுவாப்புல. அப்போ இந்த புரட்டு வாயை நம்ம தேவன் அருவருக்கக்கூடியவராக இருக்கிறார். அந்த புரட்டு வாயை வேண்டாங்க. ஆலோசனை மெய்ஞானமும் என்னுடையவர்கள்னு சொல்றாரு. ஆலோசனை வந்து அப்புறம் ஆலோசனை தேவனுடைய ஆலோசனைப்படி கேட்கணும். அப்போதான் மெய்ஞானம் நமக்கு கிடைக்கும். தேவன் என்னென்ன ஆலோசனை சொல்றாரோ அந்த ஆலோசனைப்படி கேட்டோம்னா தேவன் பெரிய காரியங்களை செய்ய வல்லவர் இருக்கிறார். அதே சொல்றது ராஜாக்கள் ஆளுகிறார்கள்னா என்னால் ராஜாக்கள் பிரபுக்கள்லாம் நீதி செலுத்துறாங்கன்னா மெய்ஞானம் இருந்தால் தான் நீதி செலுத்த முடியும். சாலமோன் ராஜா மெய்ஞானத்தை கேட்டார், நீதியாக ஆட்சி செஞ்சார். அதே போல் ஒவ்வொருவரும் நீதியாக செய்யணும். ஒருத்தர் ஜட்ஜு கூட கே சொல்றாரு, தீர்ப்பு எழுதுறதுக்கு முதல்ல என்ன பண்றாரு, நான் கேட்பேன், ஆண்டவர் கேட்பேன் எப்படி எழுதுறதுன்னு, அப்போ ஞானத்தை எனக்கு தர்றாருங்கிறாரு. அது போல் ஒவ்வொருத்தரும் ஆண்டவர்கிட்ட கேட்குறாங்க, கேட்குறப்ப ஞானத்தை கொடுக்குறாரு. அப்போ ஆலோசனை அவரோட ஆலோசனை நடக்கிறப்போ தேவன் நமக்கு பெரிய காரியங்களை செய்ய வல்லவர் இருக்கிறார். அதை சொல்றாரு, என்னால் அதிகாரிகளும் பிரபுக்களும் பூமியில் உள்ள சகல நியாயாதிபதிகளும் ஆளுகை செய்து வருகிறார்கள். சகல நீதிபதிகள், நியாயாதிபதிகள் எல்லாருமே ஞானமாக நடந்தால் தான் முடியும். ஞானம் இல்லாமல் முட்டாள்தனமாக நடந்தோம்னா அந்த ராஜ்யம் எப்பொழுதும் சீர்கெட்டு தான் போகும். அது சொ- அதனால நம்ம என்ன பண்ணுவாங்க, அசோக ராஜ்யம் என்ன பண்ணுறாங்க, நீதியாக நடந்து சொல்கிறாங்க. அசோக சக்கரவர்த்தி பெரிய சக்கரவர்த்தியாக இருந்தார். அவர் நீதியாக நடக்கிற காரணம் என்னென்னா ஆலோசனை கேட்டார். அவர் சபையில் நல்ல ஞானமானவர்கள் இருந்தாங்க, ஆலோசனை கேட்டார். அப்போ ஞானமானவர்கள் இருக்கணும். ஆலோசனைக்காரர் பெருகினா தான் இந்த சபை பெருக முடியும், சபையை நல்லா நடத்த முடியும். அப்போ என்ன பண்ணுவாங்க, என்னை சிநேகிக்கிறவர்கள் நான் சிநேகிக்கிறேன், அதிகாலை என்னை தேடுகிறவர்கள் கண்டறிவார்கள். தேவனை நம்ம சிநேகிக்கணும். சாலமா தாவீது ராஜா தாவீது ராஜா பார்த்து ஆண்டவர் சொன்னார், என் சிநேகிதன் சொன்னார். அப்போ ஆண்டவர்கள் பேசி பழகிக்கிறோம். ஆண்டவர் பேசிட்டு இருக்கிறோமா அவர் சிநேகிதா இருப்பார். சிநேகிக்கிறப்போ நல்ல வழியை காட்டப்படுகிறார். ஐ ஐஸ்வர்யமும் கனமும் நிலையான பொருளும் நீதியும் என்னத்தில் இருக்குது. தேவனிடத்துல ஐஸ்வர்யம் இருக்குது, கனம் இருக்குது, நிலையான பொருளும் நீதியும் அவர்கிட்ட தான் இருக்கு. எல்லாத்தையும் தேவன் தான் தரக்கூடிய வல்லவராக இருக்கிறார். பொன்னை பார் பொன்னையும் தங்கத்தையும் பார்க்கிலும் என் பலன் நல்லது, சுத்த வெள்ளியை பார்க்கிலும் என் வருமானம் நல்லதுங்கிறார். அப்போ தேவனுக்கு முன்னிட்டு தேவனுக்கு எதை கொடுக்குறாரோ அந்த வருமானம்லாம் நல்ல வருமானமாக தான் இருக்கும். தேவனுக்கு விருப்பம் இல்லாத அருவருப்பான காரியங்களை செய்தால் அது தேவனுக்கு விருப்பம் இல்லாத காரியம், அது நிலையான வருமானம் இருக்காது. அதனால் பல பாடுகள் அதிகமாக இருக்குது. என்ன சிநேகிக்கிறவர்கள் மெய்ப்பொருளை சுதந்திரிக்கும்படிக்கு அவர்களுடைய களஞ்சிகளை நான் நிரப்புவேன்னு சொல்றார். தேவனுடைய சிநேகம் வச்சிருந்தா நம்முடைய களஞ்சிகளெல்லாம் நிரப்பக்கூடிய வல்லவராக இருக்கிறார். தேவன் தாமே இந்த நாளை ஆசீர்வதித்து ஒவ்வொருவரையும் தேவன் கொடுத்த வசனப்படியாக நீதிமானாக மாற்றி தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்கும்படியாக, தேவன் இன்னும் பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிக்கும்படியாக, இன்னும் பூலோகத்திலும் கூட நீதிமானாக இருந்து தேசத்தை சுதந்திரிக்கும்படியாக தேவன் தேவன் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.